Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து வெயிட் லாஸில் இருக்கும்போது என்ன மாதிரியெல்லாம் டின்னர் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிஸ் எல்லாம் நீங்கள் டின்னருக்கும் எடுத்துக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரோட்டீன் அப்புறம் ஃபைபர் ரிச் நிறைஞ்ச ஒரு ரெசிபிஸ் தான். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு சாலட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி வந்து நிலக்கடலை இருக்கு இல்லையா, பீனட், அதை ஒரு கையளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு கையளவுக்கு கருப்பு சுண்டல், ஒரு கையளவுக்கு ஒயிட் சுண்டல் அதையும் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி சோக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா ஊறட்டும். ஒரு எட்டு மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். நான் ஓவர் நைட் ஊற விட்டுருந்தேன். மார்னிங் வந்து அதே குக்கரில் ஒரு ஏழுலேருந்து எட்டு விசிலுக்கு நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ணிங்க அப்படின்னா பீனட்டும் வெந்துருச்சு, ஒயிட் சுண்டலும் வெந்துருச்சு, எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. ஒரு ஸ்வீட் கார்ன் அதையும் வந்து வேக வச்சு இந்த மாதிரி உரித்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் குக்கும்பரை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு கேரட்டையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே வந்து இதில் சேர்த்துடலாம். ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, இனிப்பு உருளைக்கிழங்கு, அதையும் வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஒரு கால் கிலோ அளவுக்கு இருந்துச்சு. அதையும் வேக வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் மிளகு பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட சாலட் சூப்பராக ரெடி ஆயிரும். இது கூட லெமன் ஜூஸ் சேர்த்தா பிடிக்கும் அப்படின்னா அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணி அந்த பாதியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சேர்க்கல, எனக்கு வந்து இப்படி சாப்பிட தான் பிடிக்கும். மல்லி இலை கூட சிலர் சேர்ப்பாங்க. இது கூட மல்லி இலை சேர்த்து புதினா இலை சேர்த்து சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி ப்ளைனாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்டா பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சாலட் ரெசிபி வந்து நான் அஞ்சு பேருக்காக பண்ணியிருந்தேன். ஸோ மார்னிங் நாங்கள் இந்த சாலட் ரெசிபியை சாப்பிட்டோம். இது நீங்கள் நைட் டின்னருக்கு கூட எடுத்துக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இதில் நிறைய ப்ரோட்டீன் அப்புறம் ஃபைபர் ரிச் ஒரு ரெசிபி தான் இது. அடுத்து பார்க்க போகிற சாலட் ரெசிபி வந்து கொண்டக்கடலையும் பீனட்டும் வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி ரெண்டு கை அளவுக்கு ஒயிட் கொண்டக்கடலை எடுத்துருக்கிறேன். ரெண்டு கை அளவுக்கு நிலக்கடலையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். நான் ஓவர் நைட் வந்து ஊற விட்டேன். மார்னிங் வந்து ப்ரெஷர் குக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு விசிலுக்கு நீங்கள் விட்டிங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வெந்துடும். ஸோ இந்த மாதிரி வேக வச்சு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே வந்து ரெண்டுலேருந்து மூணு பெரிய சைஸ் கேரட்டை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துடலாம்.
ஒரு பெரிய சைஸ் குக்கும்பரை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு இதுக்கு தேவையான அளவு, மிளகு பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணால் நம்மளோட சாலட் சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ அன்றைக்கி வந்து அஞ்சு பேருக்காக நான் அந்த சாலட் செஞ்சுருந்தேன். நீங்கள் வந்து நீங்கள் ஒருத்தர் தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே கம்மி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் அஞ்சு பேருக்கு அப்படிங்கிறனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நான் செஞ்சுருக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னருக்கும் நீங்கள் இதை எடுக்கும்போது உங்கள் வயிறு வந்து நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து உங்களுக்கு மறுபடியும் பசிக்காது. ஸோ இதுவே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். ஸோ அன்றைக்கி மார்னிங் தான் நாங்கள் எல்லாருமே இதை எடுத்துக்கிட்டோம். ரொம்ப சூப்பரான ஒரு சாலட் ரெசிபி. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒருத்தர் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளையும் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த பவுலில் வந்து பாதி பவுல் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். சம்பா கோதுமையில் பண்ண ஒரு கிச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் அருமையாக இருந்தது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பீனட் நிலக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் ஆகணும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இங்கே வந்து ரெண்டு கேரட் அப்புறம் ஒரு கையளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட பீன்ஸ் இருந்தால் அது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அன்றைக்கி வந்து கேரட்டும் பச்சை பட்டாணியும் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால் அந்த ரெண்டு மட்டுமே வச்சு நான் அன்றைக்கி கிச்சடி பண்ணியிருந்தேன். உங்ககிட்ட பீன்ஸ் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா குக் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து வெஜிடபிள் சூப்பராக குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய் எனக்கு சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு தடவை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சம்பா கோதுமையை நம்ம இதில் சேர்க்கணும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு, அதனால நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து சம்பா கோதுமை ஒரு பவுலில் நான் இதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் வந்து ஃபுல்லாக நல்லா குமிச்சு எடுத்துருக்கிறேன். நான் வந்து பெரிய கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே வந்து ஒன்றுக்கு அஞ்சு மடங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு மூணுலாம் வேணாம். ஒன்றுக்கு அஞ்சுலேருந்து ஆறு மடங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். சம்பா கோதுமையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து இந்த மாதிரி பர்ஃபெக்டாக வெந்துடும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு ஒரு கையளவுக்கு மல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்து விடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சம்பா கோதுமையில் பண்ண ஒரு கிச்சடி அற்புதமாக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் அன்றைக்கி வந்து மூணு பேர் இந்த கிச்சடியை சாப்பிட்டோம். அதனால நான் அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். ஸோ என்னோடய பிளேட் வந்து இதான். நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கிச்சடியை சாப்பிட்டோம். கூடவே வந்து தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற ரெசிபி வந்து சோள தோசை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம வந்து அரிசி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த சோளத்தையும் உளுந்தையும் வச்சு எப்படி நம்ம கிறிஸ்பியாக சூப்பராக தோசை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து சோளம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். பாருங்கள், ஒயிட் சோளம் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ஒயிட் சோளம் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த கிளாஸில் வந்து சோளத்தை அளக்குறீங்களோ அதே கிளாஸில் தான் உளுந்தையும் அளக்கணும். ஸோ இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் சோளம் எடுத்திருந்தேன் இல்லையா? ஸோ இதே கிளாஸில் வந்து அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா சூப்பராக வாஷ் பண்ணியாச்சு. ஒரு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதை வந்து நைட்டு தான் ஊற வச்சுருந்தேன். இது ஒவ்வொரு நைட் கண்டிப்பாக ஊறணும். அதாவது ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரமாச்சு கட்டாயமாக ஊறணும். பாருங்கள், சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த ஊறின சோளத்தையும் உளுந்தையும் இதில் நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதுக்கு வந்து அரைக்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக கிடையாது, இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா உங்கள் கையாலேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. கரண்டி எதுவுமே சேர்க்காதீங்க. நல்லா கையாலேயே சூப்பராக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா புளிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மாவு வந்து இங்கே அடிக்கிற வெயிலுக்கு நாலு மணி நேரத்துலேயே எனக்கு வந்து நல்லாவே புளிச்சிருச்சு.
லைட்டாக அந்த மாதிரி பொங்கி வந்தாலே போதும், நீங்கள் வந்து தோசை பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். இல்லை நான் வந்து நைட்டு தான் சுட போகிறேன், மார்னிங் தான் சுட போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக பொங்கி வந்த உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதை வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாவு எப்போவுமே அரைச்சிங்க அப்படின்னா ரெண்டு நாளுக்கு மேலே யூஸ் பண்ணாதீங்க. ஸோ பாருங்கள், நம்ம இப்போ பேன் வந்து நல்லா சூடாக இருக்குது. தோசை மாவு பதத்துக்கு மாவு ரெடி பண்ணி அது மாதிரி தோசை நம்ம ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா லைட்டாக எண்ணெயும் நெய்யும் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நம்மளோட அருமையான நல்ல கிறிஸ்பியான சோள தோசை சூப்பராக ரெடி ஆயிரும். அரிசி எதுவுமே நம்ம இதில் சேர்க்கல, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஒரு அருமையான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன ரெசிபிஸ் எல்லாமே கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வந்து நல்லா ஸ்பைஸியாக தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபிஸ் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
புரோட்டீனும் ஃபைபரும் நிறைஞ்ச ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த தோசையில் வந்து நம்ம அரிசி, பருப்பு இந்த மாதிரி எதுவும் ஊற வைக்க போகிறது கிடையாது. மாப்பிள்ளை சம்பா அரிசியையும் பாசி பருப்பும் யூஸ் பண்ணி எப்படி வந்து நம்ம தோசை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உளுந்து இல்லாமல் தோசை நல்லா வருமா, கிறிஸ்பியாக வருமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக மெல்லிசாக தோசை ஊற்றினா நல்லா கிறிஸ்பியாக வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாசி பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அப்புறம் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ஃபைபர் ரிச் அது. ஸோ வெயிட் லாஸ்க்கு இது ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஒரு டம்ளர் நிறைய நான் எடுத்துருக்கிறேன். அது ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ்க்கு அரை கிளாஸ் ரேஷியோ ரெண்டுமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா ஊற வைக்க போகிறோம். இது ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு கட்டாயமாக ஊறணும். பருப்பு ஊறுறதுக்கு ஒரு நாலு மணி நேரமே போதும். ஆனால் அந்த அரிசி வந்து நல்லா ஊறணும். அதனால நம்ம ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு கட்டாயமாக ஊற வைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த அரிசியை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடையணும். நல்லா ஊறி இருக்குது. நான் ஒரு பன்னெண்டு பதிமூணு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டேன். பருப்பும் நல்லா அந்த மாதிரி நீங்கள் லைட்டாக கையால் மேஷ் பண்ணி விட்டாலே நல்லா மேஷ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு.
நல்லா ஃபைனாக ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மிச்சம் இருக்கிற அரிசியையும் பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அதையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், அரைச்சாச்சு. பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா உங்கள் கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கரண்டியால் மிக்ஸ் பண்ணுறதை விட கையால் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு புளிக்கும். இது வந்து ஒரு ஆறு மணி நேரத்துக்கு புளிச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு ஆறு மணி நேரம் தான் ஆகுது. நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா புளிக்கணும். ஓவராக புளிச்சாலும் அது நல்லா இருக்காது. இப்போ இது வந்து ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா, இதில் வந்து தோசை மட்டும்தான் பண்ண முடியும், இட்லி எல்லாம் பண்ண முடியாது. இந்த அரிசியில் உங்களுக்கு இட்லி வேணும்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரெசிபி வந்து சீக்கிரமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பேன் இப்போ சூடாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நல்லா மெல்லிசாக சுட்டால் நல்லா கிறிஸ்பியாக வரும். இல்லை எனக்கு கொஞ்சம் வந்து புசு புசுன்னு வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி சுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். ஃபைபர் அப்புறம் ப்ரோட்டீன் ரிச் ஒரு ரெசிபி தான் இது. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லான ஒரு தோசை தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.